நம்ம வீட்டில் கம்பு மாவு வடை கம்பு மாவு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் சிறுசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, பாலக்கீரை, இந்த மாதிரி மிளகாய் வந்து கோர்ஸாக அரைச்சி வச்சுருக்கேன், இதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு இப்போ இந்த அளவுக்கு மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிருக்கேன், இதுவும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வடை பதத்துக்கு இது பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வடை பதத்துக்கு பிசைஞ்சாச்சு பாருங்கள். ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். தட்டினா வடை மாதிரி இந்த மாதிரி வரணும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, ஒவ்வொரு வடையை தட்டி போட்டுடலாம் எண்ணெயில். எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க, போட்டுடலாம் வடை. இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டால் போதும். ஓரளவு பெருசாகவும் இருக்கக்கூடாது, சின்னதாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் சைஸில் போட்டு எடுக்கலாம். நல்லா கலர் வந்துடுச்சுங்க. ரெண்டு பக்கம் திருப்பி விட்டுடலாம். இது மேலே அப்படியே கொஞ்சமாக ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலோட சாப்பிட சூப்பராக இருக்கும். மாவில் பிசைஞ்சு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா வடை வெந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம் இந்த வடை. பாருங்க, சாஃப்டாக இருக்கும், சூப்பராக மொற மொறன்னு வந்திருக்கு வடை. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எடுத்துகிட்டு. சவுண்டு பார்த்தீங்களா? அது மாதிரி கம்பு ரொட்டி பாருங்கள், எவ்வளோ கம்பு வடை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ எங்கள் பசங்கக்கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வடை பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இருங்க, எங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம்.
வாடி.